தேங்காய் சேர்க்காம இந்த மல்லி சட்னியும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பு தோசையும் சூப்பராக இருக்குங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மல்லி சட்னி ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மல்லி சட்னி அரைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு கால் கட்டு அளவு மல்லி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேங்க, சூடாயிட்டிருக்கு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கோம். இந்த சட்னி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. செய்யறது வந்து ரொம்ப ஈஸி, சிம்பிளாக ஒரு நாலஞ்சு பொருளை வச்சு நல்லா டேஸ்டியாக இந்த சட்னி வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோங்க. வெங்காயம் வதங்கட்டும். கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி நாலு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். இந்த மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். புளி வந்து இந்த அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்திக்கலாங்க. நல்லா உரப்பாக இருக்கும். நல்லா இந்த மிளகாய் காரத்துக்கும் இந்த புளியும் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா உரப்பாக இருக்கும். நம்மளுக்கு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க, பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம மல்லித்தழை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஜஸ்ட்டு சும்மா ஒரு பரட்டு பரட்டினோம்னா போதும்.
நெக்ஸ்ட் இதை அரைக்க போறீங்க.
எஸ்ஸு.
நான் அரைக்கிறேன்.
ஆ பாருங்க, இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதை எடுத்துட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் இந்த அரைச்சி நம்ம தோசைக்கோ சாதத்துக்கோ வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ உரப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான மல்லி சட்னி வந்து ரெடி. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இதுக்கு நேற்றே வந்து நான் கம்பு மாவு அரைச்சி எடுத்து புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
ஓகே, நான் கல் வைக்கிறேன்.
அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சுட்டேங்க. இது வந்து புது தோசைக்கல். ஒரு டைம் வந்துட்டு நான் நல்லா அந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு ரெண்டு டைம் வச்சு நல்லா சூடு பண்ணி பண்ணி எடுத்துட்டு கழுவிட்டு இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணி ஒரு தோசை ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம அடுத்து ரெண்டாவது தோசை ஊற்றலாம். அந்த தோசைக்கல் பழக்கிறது வந்து கொஞ்சம் சிரமந்தாங்க, இரும்புக்கல் எல்லாம். இந்த வெங்காயத்தை வச்சு அப்படியே இந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. கல் சூடாயிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம். என்கிட்ட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோசை கரண்டி எங்கேயோ வச்சுட்டேங்க. தோசை கரண்டி இல்லை, எப்படி எடுக்கிறணும்னு யோசிச்சுட்ருக்கேன். நம்ம மேலாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த சட்னியும் இந்த தோசையும் வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு ஹெல்த் வைஸாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த கரண்டி வச்சு தாங்க எடுக்க போகிறோம். நான் தோசை கரண்டி எங்கே வச்சேன்னு எனக்கே தெரியலைங்க. தேடி தேடி பார்த்தேன், காணும். சரி, நான் தோசை ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே பிய்யாமல் எடுத்துருவோங்க. பாருங்க, இந்த கத்தி வச்சுட்டு ஈஸியாக எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து தோசை ரெடி.
நம்ம புது தோசைக்கல்லில் தோசை கரண்டி இல்லாமல் நல்லா தோசை வந்து நல்லாவே ஊற்றி எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீ எல்லாமே ஊற்றிக்கலாங்க ஈஸியாக. நமக்கு வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான கம்பு தோசையும் மல்லி சட்னியும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.